வணக்கம். இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. இலங்கையின் வானிலை மிக தெளிவாக இருக்கின்றது. நிலையங்கள் திறக்கப்பட்டது முதல் மக்கள் ஆர்வத்துடன் வாக்கு செலுத்தி வருகின்றனர். வாக்களிப்பு நிலையங்களிலும் மற்றும் நாடு முழுவதிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. 90,000த்திற்கும் அதிகமான அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆளில்லா வானூர்திகளை பயன்படுத்தி கண்காணிப்பு நடத்தப்படுவதை என்னால் பார்க்க முடிந்தது. சமூக ஊடகங்களின் செயல்பாடுகளை கண்காணிக்கவும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் வாக்களிப்பதற்கு சுமார் 17 மில்லியன் பேர் தகுதி பெற்றுள்ளனர். மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவுகள் இடம்பெறும். அரசியல் கட்சிகள் மூலம் சுமார் 5000 பேரும், சுயேட்சை குழுக்கள் மூலம் சுமார் 3500 பேரும் இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்றனர். உடற்குறையுடையோர், பார்வைக்குறையுடையோர் ஆகியோருக்கு வாக்களிப்பு நிலையங்களில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்ல விடுமுறை வழங்காத நிறுவனங்களின் முதலாளிகளுக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படலாம் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கூறியிருக்கிறது. வாக்களித்தவுடன் தேவையில்லாமல் வெளியில் நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. நாடு முழுவதும் 54 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தலைநகர் கொழும்புவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. செய்திக்காக அசீம், கொழும்பிலிருந்து.